ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுண்டல், சென்னா சுண்டல் வந்து நம்ம நவராத்திரி கொலுவுக்கெல்லாம் வந்து சுண்டல் செய்வாங்க. அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சுவையான டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு வந்து சுண்டலை வந்து நான் ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து ஊற வச்சுக்கலாங்க. இல்லைன்னா நைட்டு நம்ம சாயந்தரமாக வந்து செய்யணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வந்து ஊற வச்சிட்டோம்னா சாயந்தரமாக நம்ம வந்து செய்யறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் காலையில் வந்து எந்திரிச்சோன்னே ஊற வச்சு இப்போ வந்து நைட்டு செய்யறதுக்கு வந்து நான் வந்து இதை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு இது முங்குற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொருத்தருக்கு ரொம்ப குழைய வெந்துருங்க, ஒவ்வொருத்தருக்கு வெந்திருக்காது, சாப்பிட முடியாதுங்க. கொஞ்சம் ஹார்டாக பல்லு கொஞ்சம் வயசானவங்களாம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இது அப்படி இல்லாமல் நல்லா மெத்து மெத்துன்னு கரெக்டாக அந்த பக்குவமாக எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதுங்க. நம்மளுக்கு ஊறி இருக்கிறனால அதிகமாக தண்ணி பிடிக்காதுங்க. நம்ம தண்ணி நிறைய சேர்த்து தண்ணி வடித்து எடுத்தோம்னா வேஸ்ட்டாக போயிருங்க அதில் இருக்கிற சத்துக்கள்லாம். அதனால் நம்ம வந்து அது முங்குற அளவுக்கு வந்து சேர்த்துனாலே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது வந்து நம்ம மூடி போட்டுட்டு விசில் போட்டு இது வந்து என்னோடய குக்கரில் ஒரு 2 விசில் விட்டாலே, 2 விசிலை விட்டு மீடியம் தீயில வச்சு ஒரு 2 விசில் விட்டாலே எனக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்கள் குக்கரில் எப்படி வேகுமோ அதை பொறுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வெந்த பின்னாடி எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கு சுண்டலுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கலாங்க. 2 பச்சை மிளகா வந்து எடுத்துருக்குறேங்க. இதை வந்து நம்ம பொடுசாக வெட்டிக்கலாங்க. வெட்டிட்டு இந்த விதையெல்லாம் கூட நீங்கள் எடுத்துடலாங்க. விதை தான் வந்து பச்சை மிளகாயில் வந்து விதை தான் நம்மளுக்கு அல்சர் உண்டாக்கக்கூடியதுங்க. அது வந்து நம்மளுக்கு உள்ளே வந்து முழுசாக போயிடுச்சுன்னா குடலில் வந்து ஜீரணமாகாமல் நம்மளுக்கு அதை செரிக்க முடியாமல் வந்து தான் அல்சர் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் விதைகளை நீங்கள் ஊற்றுட்டு கூட இந்த ஊந்துருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க எதுக்கு போட்டாலும். பாருங்கள், அந்த விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு நான் அந்த மிளகாய் வந்து பச்சை மிளகாய் வந்து வச்சுக்கிறேங்க. இப்போது 1 இன்ச் அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு வந்து நம்ம கழுவிட்டு எடுத்துக்கலாங்க. அதையும் தோல் சீவிட்டு நம்ம வந்து பொடுசாக நறுக்கலாங்க. இது போல் ஈஸியாக வந்து நம்ம கத்தியில் சீவனா தோல் வந்து மேல் தோல் வந்துருங்க. நம்மளுக்கு தோலில் விஷத்தன்மை இருக்குதுன்னு சொல்கிறனால நம்ம தோலோடு வந்து அதிகமாக சேர்த்தாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதில் மண் கழுவுனாலும் அந்த மண் விஷத்தன்மையெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இஞ்சியில்.
போல் சீவி எடுத்துக்கலாங்க. சீவிட்டு இது போல் குறுக்கால நம்ம வெட்டிட்டு இப்படி குறுக்கால நம்ம வெட்டிட்டு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சுண்டல் வந்து விசில் வந்துருச்சுங்க. ஒரு விசில் வந்து வந்திருக்குங்க. இன்னொரு விசில் வரட்டுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து எவ்வளோ மெலிசாக பொடுசாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கலாங்க. இது போல் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து 2 பேருக்கு தேவையான அளவுக்கு ஒரு 150 கிராம் மட்டும்தான் கொண்டக்கடலை வந்து சென்னா சுண்டல் வந்து எடுத்துருக்குறேங்க. அதுக்கு மீடியம் சைஸில் இந்த அளவுக்கு ஒரு பல்லாரி வெங்காயம் மட்டும் பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சென்னா சுண்டல் வந்து வெந்து விசில் போன முன்னாடி நம்ம ஓப்பன் பண்ணியாச்சுங்க. நல்லா சாப்பிட்டா இது போல் வெந்து வந்துருச்சுங்க. தண்ணி பாருங்கள், எனக்கு கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சமாக மட்டும்தான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி வந்து உள்ளே வந்து எனக்கு இருக்குங்க. இது போல் தண்ணி சேர்த்தோம்னா நம்ம சத்துக்கள் வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக அளவான முறையில் வச்சோம்னா நம்ம வந்து அப்படியே வேக வச்சு சத்துக்கள் அப்படியே நம்ம உள்ளடக்கி இருக்குங்க, சாப்பிட்லாங்க. இப்போ இதில் நம்ம சுவைக்கேற்ப உப்பு சேர்த்து குலுக்கி வச்சிடலாங்க. இது வந்து இருக்கட்டுங்க. இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காயட்டுங்க நம்மளுக்கு. இப்போது நல்லா இரும்பு வாணலி நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வெண்ணெய் சேர்த்து தான் செய்ய போகிறோங்க. இது போல் செய்கிறப்ப குழந்தைகளுக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது நம்மளுக்கு. பூஜைக்கெல்லாம் செய்கிறப்ப இது போல் வெண்ணெய் சேர்த்து செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இது நம்மளுக்கு உருகி வரட்டுங்க. வெண்ணெய் நல்லா உருகி வந்துருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ வெண்ணெய் உருகுனதும் நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக பச்சைக்கடலை பருப்பும் சேர்த்திக்கலாங்க. நம்ம ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. வெண்ணெய்ங்கிறனால கொஞ்சம் வந்து லேட்டாகுங்க பொரியருக்கு. இப்போ நல்லா நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. பச்சைக்கடலை பருப்பு நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே அந்த இஞ்சியும் நறுக்கி வச்சுக்கிறத நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க.
நம்மளுக்கு பூஜைக்கு ரொம்ப நேரம் வைக்கிறனால கொஞ்சமாக மல்லி இலையிலையும் இது கூடவே தூவி நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சையாக நம்ம சேர்த்த வேண்டாங்க. இது போல் இது கூடவே சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க மல்லி இலையிலையும் கொஞ்சமாக. நான் வந்து காரத்துக்கு கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை குழந்தைகள்லாம் சாப்பிட்ணும் காரம் வேண்டாம் அப்படின்னா ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விட்டுருங்க. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சுருக்குன்னு நல்லா இருக்குங்க. காரம் தேவைப்படுற மட்டும் இது சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க. வெங்காயத்தை நம்ம பூஜைக்கு வைக்கிறவங்க வந்து ஒரு சிலர் வந்து வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க, சேர்த்தாதவங்க சேர்த்தாமையே தாளிச்சுக்கலாங்க. நம்ம பூஜைக்கு எடுத்து வச்சுட்டு டேஸ்ட்டுக்கு வேணுங்கிறவங்க இது போல் நல்லா வதக்கிட்டோம்னா எவ்வளோ நேரம் இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாதுங்க. 1க்கு 2ஆக வதக்கினா தான் நம்மளுக்கு கெட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இப்போ இது கூடவே வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்து நம்ம ஒரு வதக்கு வதக்கிடலாங்க. அப்போ வந்து அதுவுமே நம்மளுக்கு ரொம்ப நேரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து உதவுங்க. தேவையான அளவு சேர்த்துட்டு இதையும் நம்ம ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாங்க. அதிக நேரம் வதக்க வேண்டாங்க. இப்போ இந்த அளவுக்கு அந்த சூட்டில் வந்து இரும்பு வானொலி நல்லா சூடாக இருக்குங்க. அதில் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த சென்னா சுண்டலை வந்து சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ எனக்கு லைட்டாக உப்பு பத்தலைங்கன்னா சேர்த்துக்கிறேங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வந்து தண்ணியுமே இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருந்தாலுமே இது கூட சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. நல்லா ஜூஸியாக நல்லா இருக்குங்க. வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க அந்த தண்ணியை. ட்ரை ஆன முன்னாடி அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம நல்லா ஜீரணமாகறதுக்காக வேண்டி பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நல்லா வந்து டைஜஸ்ட் ஆகுங்கிறது சேர்த்திட்டா கேஸ் ஃபார்ம் ஆகாமல். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பச்சை வெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சுண்டல் சேர்த்துறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து கொஞ்சமாக கடைசியாக சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. நல்லா இந்த வீட்டில் இயற்கையாக நம்ம பால் காய்ச்சி எடுத்த வெண்ணெய் தாங்க. அப்போ வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. அதை சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டுருங்க சூட்லேயே.
கலந்து விட்டு நம்மளுக்கு இறக்கலாங்க. சூப்பரான சுவையான நவராத்திரி பூஜைக்கு வந்து சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கும் இது போல் செஞ்சு கொடுக்கலாங்க. பூஜைக்கும் இது போல் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சுண்டல் வந்து நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு நவராத்திரி பூஜைக்கு வந்து சூப்பரான ஒரு ஆரோக்கியமான சுவையான சென்னா சுண்டல் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுக்கு. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.